இந்த மனுஷன் என்ன செய்கிறான்? வந்து பார்த்த உடனே இந்த இஸ்ரேல் புத்திரர்களுடைய ஆயத்தம் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை வருஷத்துல கர்த்தர் அவர்களுக்கு நல்ல ஒரு உடல் சுகத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஞானஸ்நானம் எடுத்த பிறகு நோய் நொடி இல்லை. ஞானஸ்நானம் எடுத்த பிறகு எந்த விதமான மருத்துவ செலவுகளுக்குள்ளே நான் போல. ஞானஸ்நானம் எடுத்த பிறகு நான் என் பரிபூர்ண சுகத்தோடு இருக்கிறேன். திருவிருந்து எடுக்கிறதுக்குள்ள காட்டுகிற பயபக்தியும் அந்த அந்யோன்யமும் ஒரு தேவ பயமோ உங்களை என்ன செய்யும் என்று கேட்டால், விசுவாசிகள், இது ராஜ்யத்தினுடைய அனுகூலத்தை குறித்து சொல்லுகிறேன். தேவன் மாறாதவர். காலேபின் தேவன் நம் தேவன். எண்பத்தி ஐந்து வயது கொண்ட அந்த முதிர் வயது கொண்ட மனுஷனுக்கு கர்த்தர் நாற்பத்தி ஐந்து வயதினுடைய பலத்தை தருகிறார். எதற்கு காரணம்? ரகசியம் என்ன? ஆண்டவர் அவன் மூலம் உத்தமத்தை பார்க்கிறார். மன உத்தமமாய் நடக்கிறான். சபைக்குள்ள எந்த குழப்பத்தை உண்டு பண்ணல. எல்லாரும் செய்தாலும் கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறான். விசுவாசத்துல வல்லவனாக காணப்படுகிறான். கர்த்தர் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறான். அவனுடைய உத்தமத்தை பார்த்து கர்த்தர் என்ன செய்கிறார்? அவனுக்கு அந்த பூமியின் எல்லைகளையும் சுதந்திரமாய் தருகிறார், நல்ல பங்கையும் தருகிறார். அதே சமயத்துல அவனுடைய வயதுல பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தைந்து வயது எங்க, எண்பத்தைந்து வயது எங்க? எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க, ஐயா அந்த பலன் இன்று இல்லையே. நான் சொல்றேன், அன்று இன்று இந்த உத்தமம் புதுசா பிறந்தவங்க, கர்த்தருக்குள்ளே சொல்றேன், புதுசா வந்தவங்க, மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள்ள வந்தவங்க, தயவு செய்து உங்களுடைய நினைவுகளை மாற்றிக்கொள்ளுங்க. நான் அன்று கடைபிடிக்காத உத்தமத்தை இன்று கடைபிடிக்க போகிறேன். அன்று தெரியாத நீதி என்று நான் பின்பற்ற போகிறேன். அன்று தெரியாமல் எடுத்த திருவிருந்து இன்று நான் தெரிந்த தெளிந்த புத்தியோடு எடுக்கிறேன். என்னால் தலைமைத்துவத்தில் பரிசுத்தாவின் தலைமைத்துவத்துக்கு கீழே காணப்படுகிறேன். ஏன் முதல் அந்த உத்தமத்தினோட அடையாளம் என்னன்னா, உங்க ஃபோன் யார் எடுத்தாலும் நீங்க கோச்சிக்க மாட்டீங்க. நீங்கள் உத்தமர்கள் என்றால் இது ஒரு அடையாளம். மன்னித்து கொள்ளுங்க, இது மனதை தாக்குறதா இருந்தாலும். சின்ன எக்ஸாம்பிள், ஃபோனை எடுத்துமா பசங்க கிட்ட சொன்னா சீக்ரெட் கோடெல்லாம் போட்டா அது உள்ளே உலகமே இருக்குது, அந்த மனுஷனோட உலகமே இருக்குது. போட்டு பார்த்துக்கிட்டோம். பொருளாதாரமாக இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், கரை திரையற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த கபடு இருக்காது. என் முன்னாடி தூங்கணும்னு ஃபோனை வைக்கிறான். அவன் ஒருத்தன் சொல்கிறான், கையை பிடிச்சி அவன் ரேகையை வச்சு, இப்போ ரேகை பார்க்குற அளவுக்கு ஆகிட்டாங்க பொம்பளை பசங்க. அதனால ஜோசியம் இல்லை, அந்த கையை வச்சு அவன் தூங்குறப்போ அவன் கையை வச்சாதான். இப்போ அதனால அவன் என்ன பண்ணிட்டான், கண்ணு வைக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ கண்ணை விட்டுட்டு அவன் ஏஞ்சிக்குவான். எப்படியெல்லாம் விரட்டுது பாருங்க சூழ்நிலை. அவ்வளோ நீங்கள் இந்த கை, இந்த பேட்டர்னு, இந்த இது பண்ணுறது அது பண்ணுறது, இப்போ கண்ணு வைக்கிற அளவுக்கு போயிடுச்சுன்னா பயங்கரமான கரப்ட்னு அர்த்தம். மிக பெரிய விஷயம் அது உள்ளே இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி சிலருக்குலாம் ஹார்ட் அட்டாக் நைட்டில் தூங்குறப்ப கண்ணு மூடணும்னு ஏஞ்சிக்கல. அந்த ஜனங்கள்லாம் என்கிட்ட பகிர்ந்துருக்காங்க குடும்பத்தார். ஒரு வாரம் கழித்து பார்த்தா, ஐயா என்ன நடந்திருக்கு தெரியுமா, நான் பேட்டர்னை ஓப்பன் பண்ணால் அந்த கண்ணு காது எல்லாம் சொன்னாங்க. அதான் எனக்கு தெரியல. நான் ஒரு கடையில் கொடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு முப்பது நாற்பது பொம்பளைங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கான் அந்த மனுஷன்.
இரவுக்கு வீட்டுக்கு வர்றதில்லை, கேட்டால் கடையில் படுத்துக்கிறேன், அங்கே படுத்துக்கிறேன், ஏதோ தொழில் ரீதியாக போகிறேன் போகிறேன்னு சொன்னான் தவிர இவன் இப்படி ஒரு சாலமோன் வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறான். சாலமோன் ராஜா சொல்கிறேன். வெறுத்துட்டேன், துக்கமாகவே இல்லை அந்த அம்மா பார்த்தா வெறுத்துட்டேன். இந்த மனுஷன் சோத்திர கூட்டமாவது கூத்திர கூட்டமாவது, நான் நடத்தலாமா வேணாமான்னு கூட எனக்கு தெரில. எனக்கு எவ எல்லாம் நாற்பது பேரும் நடத்துவாங்க பொழுது ஐயா போயிட்டாருன்னு. பெண் பெண் ஜாதி இடத்துல இல்லாத ஐக்கியமோ அந்நியனமோ அங்கே பகிரப்பட்டிருக்குது. எல்லாமே இப்போ டிஜிட்டலில் காட்டி கொடுத்துருச்சு. நல்ல வேலை இருந்தாலும் உயிரோடு இருந்தாலும் இந்த அம்மா அடிச்சே கொண்டிருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் அந்த ஆள் ரொம்ப உஷாராக ஃபோனை தொட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டான், ஃபோனை எடுக்காதுன்னு சொல்ல மாட்டான், எதுவுமே நீங்கள் மாற்ற மாதிரியே நடந்துக்க மாட்டான். பயங்கர ஜகதல கேடி. போயே சேர்ந்தாச்சு. இப்போ திறந்து பார்த்தா எல்லா மேட்டரும் வெளில வருது. அந்த அம்மா பார்த்துட்டு ஃபோட்டோ பார்த்தா தூக்கி போட்டு உடச்சிது. அந்த ஆள் என்னென்னலாம் பயன்படுற எல்லாத்தையும் போட்டு உடச்சி நாசம் பண்ணிடுச்சு கோவத்தில். யாழ் இருந்திருந்தான்னா அவ்வளோதான், அவங்க ஒரே நாளாக வச்சு சாடி தள்ளிடுச்சு. குடும்பமே சரியில்லாத குடும்பம் ஒன்று. இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் உத்தமமாய் வாழ்வீர்கள் என்றால் உங்களுக்குள்ளே கபடு இருக்காதுன்னு சொல்கிறேன். Discipline is different from the holiness of the Lord. ஒழுக்கம் வேற, பரிசுத்தம் வேற. ஒழுக்கம் உலகம் முழுவதும் இருக்கிற ஜனங்கள் ஒவ்வொரு வீட்டில் ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் மட்டும்தான் நம்ம பரிசுத்தம் அடைய முடியும். இப்போ நம்மளுக்கு ஒழுக்கமும் இருக்கு, பரிசுத்தமும் கூடுதலாக க கர்த்தருடைய ரத்தத்தினால வருகிறது. அப்பொழுது நம்ம எப்படி இருக்கோம்? நல்ல தலைமைத்துவத்துக்கள் இருக்கிற பொழுது அவங்க சொல்லுகிற போதனை, இந்த மோசே சொல்லுகிற போதனையை கற்பனைகளை கற்பனைகளையும் கட் கை கொள்ளுகிற பொழுது ஜனங்களுக்குள்ளே அவங்க கேளாத ஒரு பலன் வந்து இறங்குறது. இந்த காலை வேளையில அந்த பலத்தோடு நீங்க திரும்ப போகிறீங்க. கேளாத ஒரு பலன் வந்து இறங்குறது. அது யாருக்கும் தெரியல, இஸ்ரவேல் புத்திரர்கள் ஒருத்தருக்கும் தெரியல இருக்கிற பலன் என்னன்னு. நம்ம வீட்டில் இருக்கிற அருமை, நம்ம குடும்பத்தினுடைய அருமை, துணையினுடைய அருமை, இரு தரத்தாருக்கும் சொல்றேன், ஆணும் சொல்றேன் பெண்ணும் சொல்றேன். பிள்ளைகளோட அருமை பெற்றோருக்கும், பெற்றோருடைய அருமை பிள்ளைகளுக்கும் ஒரு காலகட்டம் வரைக்கும் தெரியவே தெரியாது. இதுங்கெல்லாம் திருமணமாகி வெளியில போய் வாழ்க்கப்பட போறப்ப தான் அதனுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். அல்லது அவர்கள் பெற்றோர் ஆகிற பொழுது தான் அதனுடைய பாதிப்பு என்னன்னு தெரியும். இல்லது பாடமாக எடுத்துக்கொண்டு நல்லா குடும்பம் நடத்தணும் இருக்கிறான். சில சமயத்தை தகப்பனுடைய உயரத்துக்கு கீழே வாழ்ந்து கொண்டு மடிந்து போனவனும் இருக்கிறான். எதுக்கு இதை நான் சொல்லுகிறேன்னா, உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல அருமை தெரிந்திருக்கணும். இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு அருமை தெரியல, கர்த்தர் கொடுத்த அருமை தெரியல. என்ன அருமை கொடுத்தார் அப்படி? ஐயா எங்களுக்கு சாப்பாடு இல்லை ஐயா. இல்லாததையே நினைத்து கொண்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்துக்குள்ளே பரலோகத்துக்குள்ளே பிரவேசித்தது கூட அதை காரியமா போயிடும். நான் அதுக்கு சாவி உடையவனாக சொல்லவில்லை, சொல்றேன். எது இல்லையோ அது ஏன் அதிகமாக சொல்லி கொண்டிருப்பாங்க. நாளைக்கு பிரச்சனை, நாளைக்கு பார்த்து கொள்ளலாம். இந்த கொடுத்த நாளில் நல்லா சோத்திரம் பண்ணுங்க, கரங்களை உயர்த்தி வாயை திறந்து நல்லா கர்த்தரை சோத்திரம் பண்ணுங்க. இந்த இருக்கிற நேரத்தை நம்ம மகிமை கர்த்தருக்கு செலுத்துக்கிற நேரமா எடுத்துக்கொள்ளணும். ஆபத்து காலத்துக்கு மட்டும் ஒரு தேவன் இல்லை, எல்லா காலத்திலும் நான் தேவனை துதிப்பேன். இது ஒரு வாழ்க்கை ஐயா. இது பசித்தா தான் சோறு தின்றோமா, இல்லை பசி நல்லா எடுத்தாதான் தின்றோமா? சில பசி வரத்துக்குனே சாப்பிட்ருவான். பசி வந்தால் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இருக்கு இல்லையா? இது ஒரு வழக்க ரத்தத்திலே ஊறிடணும். கர்த்தரை ஆராதிக்கிறது, கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறது, கர்த்தரிடத்துல பழகிறது, பிரச்சனைக்காக ஜெபிக்கிறது அல்ல. துன்பப்பட்டால் தான் சில பேர் ஜென்மம் ஜெபம் பண்ணுவான். அப்போ ஜெபம் பண்ணனா அவனுக்கு துன்பம் இருந்து கொண்டே இருக்கணும். அவங்க அந்த மாதிரி ப்ராக்டிஸ் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை டு பிரச்சனை, பாயிண்ட் டு பாயிண்ட் சர்வீஸ் மாதிரி ஆகும். ஒரு பிரச்சனைக்கு வரவங்க அடுத்த பிரச்சனைக்கு தான் வருவாங்க. ஆனால் நாம் அப்படி அல்ல. நம்முடைய மேன்மையை கர்த்தர் உயர பண்ணியிருக்கிறார். அதை நீங்கள் துதிக்கிறப்போ தெரியும். இது ஏன் உங்களுக்கு தெரியலன்னா, இவங்களுக்கு இல்லாதது மீது அதிக கவனம் வந்துருச்சு. எது இல்லை, எனக்கு இது இல்லை, எது இருக்கு தெரியல. இல்லாததை மிகைப்படுத்தி பேசுகிற ஒவ்வொரு மனமும் ஆத்மாவும் சொல்லுகிறேன், இருக்கிற அருமை தெரியாம இருக்கிறதை இழந்து விடுவீங்க. இழந்த பிறகுதான் தெரியும் இதெல்லாம் நம்ம விட்டு போச்சுன்னு. அப்பா இருக்கிறப்போ அந்த அருமை தெரியாது, தாய் தகப்பனுக்கு அருமை தெரியாது, புருஷன் இருக்கப்ப மனைவிக்கு அருமை தெரியாது, மனைவி இருக்கப்ப புருஷனுக்கு அருமை தெரியாது, பேரண்ட்ஸ் இருக்கப்ப பிள்ளைங்களுக்கு அருமை தெரியாது, பிள்ளைங்க இருக்கிறப்ப பேரண்ட்ஸுக்கு அருமை தெரியாது. எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கர்த்தர் கொடுக்கிறார். எல்லாமே தற்காலிகம் தான். இதுதான் சத்தியம். இது எல்லாமே தற்காலிகமானது தான். ஆனால் இருக்கிற அந்த நாட்களில் பூரணமாக வாழ்ந்து களி கூறணுன்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆண்டவரே, என்ன மன்னான்றது என்னன்னே தெரியாது, அதை சாப்பிட கொடுத்து இத்தனை வருஷம் ஓட்டிட்டீரே ஆண்டவரே, உமது கிருபையே கிருபை. கிருபை இல்லைன்னா சாப்பிட முடியாது மன்னா. கிருபை இல்லைன்னா திருவிருந்து எடுக்க முடியாது. நம்ம சொல்ற திருவிருந்து எடுக்க முடியாது. தலகணமும் சரீர ரீதியாக போய் எடுக்கிற திருமணத்துக்கு ஒன்று குறைஞ்ச பதினொன்னுல நம்மளுக்கு அதனுடைய நியாய தீர்ப்பே இருக்கிறது. பலவீனம் உள்ளே வருது, அநேக நித்திரை அடைந்திருக்கிறாங்கன்னா வேதம் சொல்லுது. சரி, அந்த வாக்குவாதத்துக்கு நம்ம போவானா? நம்ம நியமனிஷ்டியோடு பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை நம்ம முன்னாலே உபவாசம் இருந்து நம்ம ஆயத்தமாக இருந்து எடுத்துக்கொள்ளலாம், தவறு இல்லை. ஆனால் இல்லாததை குறித்து குடும்ப வாழ்க்கையாலும் சொல்றேன், எது இல்லையோ அது தெரியல. இஸ்ரேல் புத்திரருக்கு தன் மேன்மையை தெரியவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எது இல்லையோ அது மேல ரொம்ப கவனமா இருந்தாங்க. பார்த்த மூஞ்சையே பார்த்து போர் அடிச்சிச்சு. மோசே ஆரோன், மோசே ஆரோன், அவங்களுடைய ஒவ்வொரு காரியங்களும் ஜவை சபைக்குள்ளே ஒரு அரசல் புரசலாவே ஆயிடுச்சு. அந்த தேவ மனிதன் மூலம் தான் கொண்டு வந்தார். அது பழங்காலத்து சரித்திரம் ஆயிடுச்சு. அதையே எவ்வளோ நாள் ஓட்டி கொண்டிருப்பீங்க? நீங்களா சுகம் கொடுத்தீங்க, கர்த்தர் கொடுத்தாரு. நீங்க ஜெபம் பண்ணலன்னா இன்னொருத்தர் கர்த்தரை எழுப்பியிருப்பாரு. இப்படி ஆயிடுச்சு. சபை கலகம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்க என்னென்னமோ பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால மங்க ஆரம்பிச்சிடுச்சு ஞானம். ஆனா பிலேயாம் பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டான், இவர்களுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்கிறது, ராஜ ஜெய கம்பீரம் இருக்கிறது, இவர்கள் பூமியில வித்தியாசமா இருக்கிறாங்க, இவர்களுடைய வாழ்க்கையில கிட்ட போக முடியாது. காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுக்கிற தேவன் நம் தேவன். இது சத்துருக்களை முட்டி மோதுகிறதுக்கு தான் அந்த காண்டாமிருகம் மிருகத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. அதனுடைய கொம்புகள் ஒன்று தான், ஆனால் அதனுடைய பராக்கிரமம் வேற. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த மனுஷன் இதை பார்த்ததும் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு, அவர்கள் தங்கள் சத்துருக்களை ஆகிய ஜாதிகளை பட்சித்து அவர்கள் எலும்புகளை நொறுக்கி அவர்கள் தங்கள் அம்பரங்களாலே அம்புகளாலே எய்வார்கள்.
சிங்கம் போலும் துஷ்ட சிங்கம் போலவும் அடங்கி படுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எழுப்புகிறவன் யார்? உங்களை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், உங்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்றான். பாருங்க, ஐயோ ஆண்டவரே, இவன் எதுக்கு வர வச்சானே தெரில. ஏன் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உண்டு. பிலேயாம் வாயிலிருந்து கர்த்தர் வைக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை. இஸ்ரவேலுக்கு விரோதமாக யாக்கோபுக்கு விரோதம் மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு குறி சொல்வதும் இல்லை, பேய் பிசாசுகள் மாயா ஜாலங்கள் எதுவுமே உங்க வாழ்க்கையில பறிக்க கூடாது என்று சொன்னா உங்க வாழ்க்கையில ஒரு ராஜ ஜெய கம்பீரம் இருக்கணும். ராஜ ஜெய கம்பீரம் இருக்கிறோம் என்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கணும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்றால் கர்த்தர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காணாது இருக்கணும். கர்த்தர் இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அக்கிரமும் பார்க்கல, குற்றமும் பார்க்கல. அந்த வாழ்க்கை அவ்வளவு தூய்மையா இருக்கு தெரியாமலே.